நிறைவுடைமை நீங்காமை வேண்டின் பொறை உடைமை போற்றி ஒழுகப்படும். 16வது அதிகாரத்துல 154வது குறள். நிறை உடைமை பொறை உடைமை, இதுலேயும் உடைமை தான். நிறை உடைமை, ஒருத்தரை பார்த்து சார் இவர் அப்சல்யூட் சார், 100% சார் அப்படின்றோம். சார் ஜென்டில்மேன் சார் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றோம். தமிழ்ல சான்றோன் என்ற சொல் ஜென்டில்மேனையும் தாண்டிய சொல். கியாபே சொல்வார் முத்தமிழ் காவலர். அப்போ நிறை உடைமை என்ற தன்மை உனக்கு நிற்க வேண்டும், நின்று இலங்க வேண்டும், உலகத்திற்கு உன்னை நிறை மனிதனாக காட்ட வேண்டும். ஆனால் நீ செய்ய வேண்டிய ஒன்று ஒரு பண்பு நலன், பொறை உடைமை, பொறுத்தல், தாங்குதல் இல்லையா? பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல், கலித்தொகை நமக்கு காட்டும். அப்ப அந்த பொறுமை உன்னை நிறை மனிதனாக இந்த உலகத்துக்கு காட்டும். பொறுமை இல்லை என்றால் நீ பிற எத்தனை குணநலன்கள் கொண்டிருந்தாலும் உனக்கு குறை ஏற்பட்டுவிடும். அந்த பொறுமைதான் உன்னை நிறை மனிதனாக இந்த கடல் சூழ் உலகத்துக்கு காட்டும் என்று நமக்கு உணர்த்துகிறார்.